அடுத்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் நித்யானந்தம் அவர்கள்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மண்டல பொறுப்பாளர் அண்ணன் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் தலைவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களுடைய சார்பில் காலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த ஆர்ப்பாட்டமானது நமது உரிமைக்கான போர். பிச்சை கேட்டு ரோட்டுக்கு வரல, உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உரிமை கோவையின் வளர்ச்சி, அதற்கு மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக வேண்டும் என்று இதே இடத்தில் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி ஆயிரக்கணக்கான தொண்டர்களை வைத்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தோம். கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வேண்டும், எய்ம்ஸ் வேண்டும் என்று இரண்டு திட்டங்களுக்கான பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தின் தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து ரயில் திட்டம் வரும்னு சொன்னோம்னா இன்னைக்கு ரயில் திட்டத்தை நிராகரித்து அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது மத்திய அரசு. இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு நாம் பீகார் கிடையாது, இது தமிழகம், தமிழ்நாடு, குறிப்பாக மேற்கு மண்டலம். இந்த கொங்கு மண்டலத்திற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இன்று கட்சிக்காரர் மட்டும் வரமாட்டாங்க, பல உதாரணங்களை நம்மால் சொல்ல முடியும். அனைத்து பொதுமக்களையும் உள்ளடக்கி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கக்கூடிய சக்தி நம்முடைய கூட்டணிக்கும் அதில் கண்டிப்பாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் இருக்கின்றது என்று இந்த நேரத்திலே நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதாவது ஆக்ராக்கு காரணம் சொல்லலாம், பதினாறு லட்சத்துக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டா டூரிசம்னு சொல்றாங்க. ஏன் இப்போ கோயம்புத்தூர்ல டூரிசம் இல்லையா, தொழில் வளர்ச்சி இல்லையா? உன்னை ஞாபகம் வச்சுக்கணும், இரண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் படி பதினஞ்சு லட்சம் என்று சொல்லி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் கணக்கு படி பார்த்தா முப்பது லட்சம். வளர்ச்சி எப்படி இருக்கின்றது என்பதை சிந்தித்து பாருங்கள். பதினைந்து ஆண்டுகளில் இரட்டிப்பாக இருக்கின்றது நம்முடைய பாப்புலேஷன், மக்கள் தொகை. அப்ப இதை கருத்தில் கொண்டு மறு ஆய்வு செய்து கண்டிப்பாக கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வந்தே தீருவோம். அவங்க கொண்டு வர்றது கிடையாது, நாம் கேட்டு வாங்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கின்றோம். நாம் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். இன்று எதிர்க்கட்சி என்று சொல்லிக்கொண்டு வெளியில் இருப்பவர்களுக்கெல்லாம் நாம் கூறிக்கொள்வது, அதாவது நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய பகுதியின் வளர்ச்சியில் கவனம் இருக்கக்கூடிய, அக்கறை இருக்கக்கூடிய நாம் ஒருவர் ஒவ்வொருவரும் ஒன்றாக சேர்ந்து போராட வேண்டும் என்று இந்த நேரத்திலே அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அனுப்பப்படும், தமிழக அரசு மீண்டும் அனுப்பி வைக்கும். அதை மீண்டும் நிராகரித்தால் நீங்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எங்களுக்கான வெற்றிக்கு வழிவகை செய்கின்றீர்கள் என்று அர்த்தம். இதை மட்டும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தினா போதும். மெட்ரோ ரயில் திட்டத்தை யார் கேன்சல் பண்ணாங்கன்னு சொல்லி மக்கள் கிட்ட பேசினா போதும், எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய தோல்வி உறுதியா ஏற்கனவே உறுதியாயிருச்சு. மீண்டும் உறுதியாக நீங்களே வழிவகை காட்டுகின்றீர்கள். இது நம்ம செய்யல, இயற்கையா பார்த்து செய்யுது. யாரெல்லாம் வேண்டாம்னு நினைக்குதோ அவங்களையெல்லாம் வெளியேற்றக்கூடிய ஒரு செயலாகத்தான் இதை நாம் பார்க்கின்றோம். அதனால் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாரும் சேரணும். இது மக்கள் பிரச்சனை, ஏதோ கட்சியின் பிரச்சனை கிடையாது. அதை புரிந்து கொண்டு நாம் ஒவ்வொருவரும் போராட்ட களத்திற்கு வர வேண்டும் என்று கூறி, இந்த நேரத்தில் அகமதாபாத்துக்கு ஒரு லட்சம் கோடியில வந்து புல்லட் ட்ரெயின் திட்டம், அதுல பத்து சதவீதம் கூட நம்ம கேட்கல. அப்ப அங்க வந்து புல்லட் ட்ரெயின் வேணும், இங்க மெட்ரோ ரயில் கொடுக்க கூடாதுன்னு சொன்னா இவர்களுடைய எண்ணத்தை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம் உரிமைக்காக போராட வேண்டும். இந்த திட்டம் வெற்றியடையும் வரை நாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று கூறி, எங்களோடு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் வணக்கங்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தந்தை.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.